போன வருஷம் பொங்கலுக்கு என் தங்கச்சி என் கூட இருந்தா, இந்த வருஷம் அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு பாத்தீங்களா?
சிரிச்சு சிரிச்சு உன் கவலையை நீ மறைக்க.
இல்லைங்க இல்லைங்க, அவ சந்தோஷமா இருக்கணும். அக்கா பேச்சம்மா, என் செல்லமே, இப்ப தாண்டி உன்னை பத்தி பேசுனேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. அண்ணி, உங்களுக்கும் அண்ணனுக்கும் நாங்க பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஐயா, நாங்க தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், நீங்க எதுக்கு எங்களுக்கு எடுத்து கொடுக்கிய? சும்மா இருக்கா, எப்போ நான் தானே உனக்கு வாங்கி தருவேன், இந்தா வாங்கிக்கோ. என் தங்கச்சி எப்பவுமே என்னைய மறக்கே மாட்டா. இருட்டி காப்பி கொண்டாரே.
ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் அம்சமா இருக்கு. நயன்தாரா விக்னேஷ் உன் மாதிரி இருக்கியோ? <laughs> நானும் அப்படிதான் நினைச்சேன்.
என் தங்கச்சி என்ன அழகா இருப்பா தெரியுமா? சின்ன வயசுல ஊர்ல உள்ள அம்பிட்டு பயிலுவளும் அவ பின்னாடி தான் சுத்துவானவோ.
இப்ப மட்டும் உங்க தங்கச்சி அழகுக்கு என்ன குறை? மண்டை மட்டும்தான் நரைச்சிருக்கு, மற்றபடி அவ்வளோ அழகு.
ஐயா சும்மா இருங்க, எனக்கே ஒவ்வொரு பல்லா போய்கிட்டு இருக்கிற பல்லாஸ்பத்திரியில் போய் ஒவ்வொரு பல்லா மாசம் மாசம் கெட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க நயன்தாராங்கியோ?
நயன்தாராக்கு தான் 40 தொட போதம்மா, உனக்கு 50, பெரிய வித்தியாசம் இல்லை.
சினிமா நடிகை எல்லாத்தையும் விட ஏன் தங்கச்சி தான் அழகு. உன் மவ எப்படி இருக்கா? என்ன அவளுக்கு நிச்சயம்லாம் பண்ணிட்டா கூப்பிடவே இல்லை. சிம்பிளா வச்சாச்சுக்கா, கல்யாணத்துக்கு நல்லா கிராண்டா பண்ணணும். மாப்பிள்ளை வீட்டை சிம்பிளா வைக்க சொல்லிட்டாவோ. ஒத்தைக்கு ஒரு பிள்ளைய நல்ல தாட் போட்டு செலவு பண்ணி வைக்காண்டாமா?
மைனி, கல்யாணம் ரிசப்ஷன்லாம் தாட்டு போட்டு தாத்தா மண்டைன்னு சூப்பரா பண்ணணும்.
சரி சரி சரிக்கா, நான் கிளம்புறேன். பேங்க்ல பர்மிஷன் போட்டு தான் வந்திருக்கேன். இரி, ஒரு காப்பி ஆட்டு குடிச்சிட்டு போட்டி. இல்லை இல்லை, நேரம் ஆயிரும். ஏன்னா கல்யாணம் இப்போ நிறைய லீவ் எடுக்க வேண்டியது வரும் பத்தியா. போயிட்டாரே. நீங்க இருந்து அக்காட்டையும் மாமாட்டையும் பேசிட்டாங்க.
நான் என்ன பேச?
ஏதாவது பேசிட்டு இருங்க. அப்புறம் குழந்தனாரே, உங்களுக்கு எல்லா பல்லும் இருக்கா?
இருங்க மைனி, வாரேன். மைனி இங்க பாருங்க, எல்லா பல்லும் சூப்பரா இருக்கு. ஆ
ஏ அப்ப என்ன வாடடிக்கி, வாய மூடுங்க குழந்தனாரே.
சரி, நான் போயிட்டாரு.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. நல்ல பேஸ்ட் போட்டு பல்ல தேங்க, கப்பு வர முடியல கிட்டுக்க.
ஆ சரி மைனி.
பாவம் என் தங்கச்சி, இவர் என்ன நாத்தத்தோடி இருக்காரு. வெளிய மட்டும் சிங்காரிச்சா போதுமா? பூத்தமாயி சார்.
சரி, இந்த பொம்பளை ரொம்ப ஓவரா பேசுது, நீங்க வரவே மாட்டேன்.
குழந்தனாரே, ஒரு பேஸ்ட், கோபால் பல்பொடி எல்லாம் கலந்து அடிங்க. அப்பமாவது நாத்தம் போகுதான்னு பாப்போம்.
சி, ஏதோ தெரியாம 3 நாளா பல் விளக்க மறந்துட்டேன், அதுக்கு இப்படி பேசுத சார்.
இப்படி பல் தேக்காத ஊத்தனாரிய போய் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமே, என்ன செய்ய?
சரி சும்மா இரு, அவ பாவம், அவ ஆசையா துணி வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கா, நீ அவளை பேசிட்டு இருக்க.
ஆ, ஆ, ஆ.
கேட்டி, இந்த ரேசன் கடையில பொங்கல் பரிசு கொடுக்காவல்ல, வாங்க போக மாட்டி. இன்னைக்கு தான் நம்ம எல்லாத்துக்கும் தேதி கொடுத்துருக்கு. அதான் 1000 ரூபா கொடுக்கல, அப்புறம் இதுக்கு போய் வாங்குறதுக்கு? 1000 ரூபாய் கொடுக்கலன்னா என்ன, கரும்பு அரிசி அப்புறம் வந்து சீனி கொடுக்காவல்ல.
1000 ரூபா கொடுத்தா நல்லாயிருக்கும் தெரியுமா? செலவு காட்ட ஆகும்.
வருஷம் வருஷம் 1000 ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்தா கவர்மெண்ட் இழுத்து மூடிட்டு தான் போகணும். கொடுக்கறத வாங்கிட்டு வாங்கோ.
ஆமாம், வருஷம் வருஷம் எங்கேருந்து கொடுக்க முடியும்? சரி, இதையாட்டு வாங்கிட்டு வருவோமா போய்.
எப்பா இந்த அரிசியும் கரும்பையும் வாங்குறதுக்கு அங்கே போய் பிச்சு பிடுங்கி எடுத்துருவாளோ? அவ்வளோ கிட்ட போய் நின்று சாவதுக்கு வீட்டில் கிடந்துடலாம்.
ஏட்டி பச்சை அரிசிலாம் நல்லா முத்து முத்தா இருக்கான், பக்கத்து வீட்டு அக்கா சொல்லுச்சு.
சரி அப்போ போவோம்.
ஆமா, போய் அதை முடிச்சு விட்டுருவோம். அதை முடிச்சு விட்டுட்டு தான் எங்க வீட்டுல போய் வெள்ளையே அடிக்கணும் பத்துக்கிட்டு.
பெயிண்ட்டு தானக்கா, ஏன் வருஷம் வருஷம் போட்டு அடித்து செலவழிச்சிட்டு இருக்கீங்க? மெண்டலா நீங்கள்?
இல்லட்டி அந்த காலுக்கு மட்டுமாட்டு பெயிண்ட் அடிக்கணும் பத்துக்க. அது என்னமோ அப்படியே பழகிட்டு எங்களுக்கு.
எங்கள் வீட்லேயும் அடிக்க வேண்டியது இருக்குது. ஆமாம், எங்கள் அத்தை பாட்டி சொல்லிச்சு, 2 வருஷம் ஆயிட்டுமா வெள்ளை அடிக்கலை, ஆ ஏனிலாம் வாங்க வேணா உன்னையே ஏற்றி விட்டுருவேன்ட்டு கிடக்குக்கா.
சரி வாங்க, நேரத்தோடி போய் லைன்ல நிற்போம்.
எக்கா, அப்புறம் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போயிட்டு என்னென்ன ப்ரோக்ராம்லாம் வைக்கிங்கன்னு கேட்டு வந்துடணும் பார்த்துக்கிடுங்க.
ஆமா, அதே பாட்டு போட்டி, டான்ஸு, கவிதை போட்டி வைப்பாரு.
இந்த வாட்டி எனக்கு பரிசு கொடுக்கலன்னா அவர் மேலே அழுகுன முட்டை அடிக்கப்படும்.
பாவம் அவரு, உனக்கு பயந்துதான் உனக்கு பரிசு கொடுக்காரு.
அந்த பயம் இருக்கணும்.
ஏ அப்பா, ஊர்ல மட்டும் சனம் நிக்குதுவல, எப்படி வாங்கிட்டு போவ?
யாத்தே நீச்சல் பாட்டி ராணிலாம் நிக்காவோ?
நீச்சல் பாட்டிக்கு மவனும் உங்க வேலை பார்க்காம போலுக்கு.
உங்க மவளை கேட்டது இந்த பயலுக்கு தானே?
ஆமா, இந்த பயலுக்கு தான். அவளே சின்ன பிள்ளை, இவன் ரேஷன் கடையில வேலை பார்க்கானோ?
இல்லாட்டி ரேஷன் கடையில் இந்த மாதிரி முக்கியமான பொங்கல் இந்த மாதிரி இடத்து நேரத்தில் ஏதாட்டி எக்ஸ்ட்ராவா ஆள் போட்டிருப்பாங்க சம்பளத்துக்கு. ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்க கிடையாது.
ஆ, அப்படி சொல்லுங்க.
இந்தா என் மாமன் மாறான். என் மாமன் தான் ரேஷன் கடைக்கே ஓனரு. ஏல தம்பி, அம்மைக்கு ஒரு 5 பை எடுத்து வந்துரு, 10 கரும்பு வேணும்.
உன் கார்டுக்கு மட்டும் தான் தருவாங்க, 5 10லாம் கிடையாது. பேசாமட்டிக்கு நில்லு.
இதுக்கு தான் உன்னை இன்னைக்கு நான் ரேஷன் கடைக்கு வேலைக்கு விட்டனோ? ஆ மெண்டல் பையலப்பா.
அத்தையோய், பங்கஜ அத்தையோய், இங்கேயே வந்திருக்கிய? வெயில நிக்காதுங்க, கருத்துருவீங்க. சத்யா காலேஜ் போயிட்டாலோ? நீங்க சொல்லியிருந்தா நானே உங்க கார்டுக்கு வாங்கி வந்திருப்பேனே.
சரி, அத்தை கித்தனில கூப்பிடுறத வேலை வச்சுக்கிடாத பத்துக்க.
செல்லமா அணுகிட்ட பையல, அவத பொண்ணு தரமாட்டேன்டால, அவட்ட போய் கேட்டுட்டு இருக்க. 10 கரும்பு எடுப்பா.
ஏய் தம்பி, உன்னை எதுக்கு வேலைக்கு வச்சேன்? போ, ஒழுங்கா பை எடுத்து கொடு.
சரிண்ணே சரிண்ணே. ராணி ரெண்டக்கா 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 ராணி ராணி ரெண்டக்கா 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 ராணி.
ரேஷன் கார்டு தாங்க.
அப்படின்னா என்னது மாமோய்?
மாமோயா?
இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே எனக்கு மாமோய் தான், மாமோய்.
கார்டு இல்லைன்னா எதுவும் தர முடியாதுமா, வழி விடுங்க.
போச்சு, ராணி கிட்ட மாட்டி சின்ன பின்னமா அவ போகிறான் ரேஷன் கடைக்காரன்.
என்ன இது பின்னாடியே நின்று தடவிட்டு அடக்கா? ஏ கீதா, நான் உண்டு நெல்லு மேல மேல வந்து சாஞ்சிட்டு அடக்க. நீச்சல் பண்ணி ரொம்ப வெயிலா இருக்கு, அது அவங்க நிழலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன். நிழலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாலாம நிழலுக்குள்ள இரு. இப்ப எப்படி நீ நிழலுக்குள்ள ஒளியுதுன்னு நான் பாக்கேன். இறக்கிட்டோம்ல வாய்வ. எம்மா என்னன்னு அர்த்தம். தள்ளிப்போ தள்ளி போனா மேல உரசிட்டு கிடக்க. இப்ப வருவ பக்கத்துல நீ.
சரி, இந்த கரும்பையும் அரிசியும் வாங்குறதுக்கு என்னென்னலாம் மானங்கெட்டு திரிய வேண்டியதா இருக்கு. பேசாம வாங்க போயிருவோம்.
இவ்வளவு நேரம் வெயில நின்னதுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிரும். வாங்கிட்டு போவோம்.
பேங்க் மேனேஜர் பொண்டாட்டி பிச்சைக்காரி மாதிரிலாம் பேசிட்டு கிடக்கு.
ஏம்மா நீ போவியா மாட்டியாமா? ரேஷன் கார்டு இல்லாம எதுவும் கொடுக்க முடியாது.
ஆ வா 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 வா.
எம்மா எம்மா என்ன விடு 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 விடு.
ராணி ஜாக்கிரதை.
இப்ப அந்த பொம்பளைக்கு ஒரு பையன் கொடுத்துருப்பா. என் ரேஷன் கார்டுல உள்ள பையன் இந்த பொம்பளைக்கு கொடுத்துருந்தேன். கடி தாங்க முடியல. சை.
ராணிக்கு அங்க வாங்க.
ஏச்சி கீதா, ஒழுங்கா நில்லு. எதுக்கு இவ்வளவு நேரமா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு கையாட்டிக்கிட்டு இருக்க? எல்லாம் இந்த நீச்சல் பாட்டி பண்ண வேலை கணுக்கவே முடியல ஐயப்பா.
பாவம் கீதாக்கா, நான் பக்கத்து கடையில் போய் பத்தி வாங்கிட்டு வரேன்.
ஏன் ரொம்ப நடிச்சிட்டு இருக்காதுன்னு? ஆமாப்பா.
நன்றி நன்றி. ஹாப்பி பொங்கல்.
கரும்பும் வாங்கிட்டு போங்க.
அந்த பொம்பளை மறந்தாலும் இவன் எடுத்து கொடுத்துருவான் போலுக்கு.
நன்றி நன்றி.
கேரு, அவளுக்கெல்லாம் கார்டு இல்லாமலே கொடுத்துருக்க. மரியாதை எனக்கு 2 பை கொடுத்துரு. நீ வேலைக்கு விட்டு அது என் மகன் தான். ஆமா, மரியாதை 2 கொடுத்துரு, அவனுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
யோ பாட்டி, ஒரு கார்டுக்கு ஒரு பை தான், வாங்கிட்டு போயிட்டே இருங்க.
பத்தி வாங்கிட்டேன், பத்தி வாங்கிட்டேன்.
எப்பா இப்பதான் நல்லா இருக்கு. எம்மா இன்னும் போலையாத நீச்சல் கிளவி. சீக்கிரம் பையன் கொடு.
ஒரு கரும்பு ஒரு பையன் அந்த பையன்கிட்ட வாங்கிட்டு கிளம்புங்க.
யார பையன் பையங்க? என் மாவன் அவன். ஆமா, நீ இந்த வேலையை விட்டு எப்போ போவ? நீ போனீன்னா என் மவனுக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்துடலாம், நல்லா இருக்கு வேலை. ஆமா, நீ போயேன். வேற எதுவும் குடும்பத்துல பிரச்சனை இல்லையோ?
யோ பாட்டிமா, என் வேலைக்கே வேட்டு வைக்காத, ஓடு.
வேற ஏதாட்டும் வேலை தேடி போயேன். வெளிநாடு எங்கிட்டு போய் நல்லா சம்பாதிக்கலாம். இந்த வேலையை மோனுக்கு விட்டு கூட.
யோ பாட்டி, கவர்மெண்ட் வேலை விட்டு கொடுக்க முடியாது, ஓடிரு.
இதே ஊர்ல என் மோனுக்கு இந்த வேலையை நான் வாங்கி கொடுப்பேன் பாரேன்.
எப்ப இந்த நீச்சல் பாட்டி அலப்பற தாங்க முடியல.
தம்பி அவன் பார்க்கல, ஒரு 3 பையன் கையில கொடுத்து விட்டுரு.
கணக்கு தெரிஞ்சிரும் வந்த அப்புறம் ஆளு என்னைய தான் காப்பான்.
என் மெண்டல் பையில ரேஷன் கடையில போய் கணக்கு வழக்கு சொல்லிக்கிட்டு இருக்க. எந்த ரேஷன் கடையில கணக்கு வழக்கு கோடி கொடுக்கானுவோ? ஆ குடு, நிறைய குடு.
இந்தாம்மா.
ஒரு நிமிஷம் இரு. இந்த ஊர்க்காரையெல்லாம் கவனிச்சுக்கிடுங்க. என்கிட்ட வச்சுக்கிட்டு அப்புறம் தான் நாரி பிரிவிங்க நாரி.
ஆமாம், அது உண்மைதான் பாட்டி. இந்த பத்தி ஓடிலாம் வந்து நிற்கேன்.
ஆமா, என்னையெல்லாம் பகைச்சிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நல்லாவே இருக்காது பத்துக்கிடுங்க சொல்லிவிட்டேன். ஆமா, என் மவன் இந்த ரேஷன் கடைக்கு ஓனர். இன்னும் கொஞ்ச நாள் என் மவன் இந்த ரேஷன் கடைக்கு ஓனர் ஆக்கி விடுவேன். ஆமா தங்கச்சம், என் மவனுக்கு வந்து உன் மவளை தரமாட்டேனல்ல பாரு. என் மவனுக்கு கியூ கட்டி நிப்பாவ பாரு.
ஆ நிக்கட்டும் நிக்கட்டும், போங்க. காலையில இருந்து கத்திக்கிட்டு கிடக்கு.
இலை தங்கம், அம்மா போயிட்டு வரேனே. ஆ வேலை நல்லபடியா செஞ்சுட்டு வரணும். ஆமா, எப்படி இருந்த ரேஷன் கடை நம்ம பேரெல்லாம் மாத்தி எழுதிடணும்.
கிளம்புமா கிளம்புமா.
அம்பிட்டு செருக்கிட்டேன்னு சொல்லுதேன், ஒழுங்கா இருந்துக்கிடுங்க.
நீச்சல் பாட்டுக்குன்னு எனக்கு ஒரே பேதியாக எடுக்கு.
காடை கொண்டாம்மா.
இந்தாங்க.
ஆ, அங்க போய் வாங்கிக்கோ பை.
ஐயா, ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயா. இந்த மாதிரி வரிசையில் நிற்கும் போது ஆணோ பெண்ணோ தயவு செஞ்சு பாம்புக்கு மூடாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ஏதாட்டி எழுதி போடுங்க ஐயா. நிற்க முடியல. ஆமாம், செத்துடலாம் போல வருது.
சீக்கிரம் போம்மா.
ஐயா ரொம்ப நேரமாக அகர்பத்தியை பிடிச்சதுல இழிச்சக்கா மண்டையில் லேசாக கருவிட்ட.
எங்கேயோ அடி பிடிக்கிற வாடை வருது.
சொன்னா யாசுவாவோ, ஏற்கனவே அங்கே சுருளிராஜன் மாதிரி தான் இருக்கு மண்டை, எதுவும் சொல்லாண்டாம்.
என்னப்பா தம்பி, போலியோ வந்த கரும்பெல்லாம் கொடுக்க?
இதான்க்கா இருக்கு.
சரி, கொண்டா கொண்டா. வாசையில் கிடைக்கிறத ஏன் விடணும்? அழகா பல்ல அழகா, ஆசை வச்சேன் பல்ல அழகா.
கிளம்புங்கக்கா, அடுத்த ஆளுக்கு கொடுக்கணும்.
ஏன் நான் வாங்கிட்டேன், சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, நிற்கேன்.
ரேஷன் கார்டில் கருப்பா இருக்கீங்க, நேர்ல வெள்ளையா இருக்கீங்க.
ஓட்டம் எடுக்கிற அன்னைக்கு கொஞ்சம் நிலக்கரி சுரங்கத்துல வேலை செஞ்சுட்டு போனோம்யா, அது அப்படி இருக்கு. நல்ல கேள்வி கேட்க போ. அது அப்படித்தானே இருக்கும் ஜெராக்ஸ் மாதிரி. காடை பார்த்துட்டு ஒழுங்கா குடிக்க பையன்.
இந்த ஊர்ல எல்லாமே அகராதி பிடிச்ச பொம்பளைகள் தான் போல.
நீ அப்ப மூஞ்ச இஞ்சி தின குரங்கணக்கா வச்சுக்கிட்டு இருக்க.
உங்ககிட்ட எல்லாம் அப்படி இருந்தா தான் வியாழிக்கு ஆகும்.
எங்கேயோ கருவுது, ஏதோ எரிக்காவோ.
உங்க மண்டை தான் கருவுதுமா.
எப்பயாவது எடுப்பா, என் மண்டைக்கிட்ட நட்டி வச்சுக்கிட்டு இருக்க.
இல்லை ஒரு மாதிரி நாற்று அடிக்குன்னு சொல்லி பத்தி கொளுத்தி விட்டாங்க. அது லேசாக உங்கள் மண்டையில் 2-3 இடத்துல கறிக்கிட்டு பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே உங்கள் மண்டலம் ஒரு மாதிரி சுருட்டை சுட்டையாக தானே இருக்குது, அதனால எல்லாம் மேட்ச் ஆயிரும். சரியாக்கா, என்ன எதுவும் கோவப்படாதுங்கக்கா.
எப்பயாவது எடுப்பா, என் புருஷனுக்கு என் மண்டையில உள்ளது சுருள் முடிதானே ரொம்ப பிடிக்கும். இப்படி அங்கங்க கறிக்கு விட்டியட்டி யாவது பார்த்து பயந்து ஓடிடுவாரு.
இல்லைக்கா இல்லைக்கா, அவரே ஒரு மொட்டை மண்டை மேனேஜர், அவர் எப்படிக்கா அப்படி ஓடுவார்? ஏக்கா சாரிக்கா.
ஒரு காசுக்கு ஆக மாட்டாம்மா.
கார்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, பை வாங்கிட்டு கிளம்புங்க.
கொடுப்பா, போலியோ வராத கரும்பா நல்ல கரும்பா கொடு.
இந்தாங்க இந்தாங்க. பத்திய தூர வைம்மா, கொளுத்தி கிடுத்தி விட்டுறாதம்மா, பொருளாம் இருக்கு.
இந்தாங்க ரேஷன் கார்டு பத்திரம்.
ஆ சரி சரி, கிளம்புங்க.
ஒழுங்கா என் ஒசரத்துக்கு கரும்பு கொடுத்துரு, இல்லைன்னா இந்த பத்தியை வச்சு உன் நெத்தியில சூடு போட்டுருவேன்.
சரிக்கோ சரிக்கோ.
ஒரே சூம்பி போன கரும்பு தான். சரி கொண்டா.
மாப்பிளே, பத்திய தூர போட்டு வாட்டி மண்டையை கொளுத்தி விட்டுருக்கா.
சாரிக்கா சாரிக்கா.
பங்கஜம், வீட்டுக்கார பேரு மாணிக்கம்.
ஆ கரெக்டா இருக்கு. இந்தாங்கத்த, உங்களுக்கு மட்டும் 2 கரும்பு, சத்தியாளுக்கு கொடுங்க.
கெரி, எல்லாத்துக்கும் ஒரு கரும்புனா எனக்கு ஒரு கரும்பு தான். எனக்கு கூட நீ ரெண்டு தர வேண்டாம். என் மோக பேரெல்லாம் பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க. பல்ல காட்டிக்கிட்டு இருக்கான், பல்ல பல்லும் ஆளும் பாரு மரக்கட்டையும்.
சத்தியா நல்லா படிக்காளா? ஏன் என் மேல எரிஞ்சு எரிஞ்சு உழுதீங்க?
என் மோளை பத்தி பேச நான் எரிஞ்சுதான் விழுவேன். கொண்ட பையன் இட்டி, நான் முன்னுக்கு போறேன்னா நீங்க எல்லாரும் வாங்க.
இருங்கக்கா, சுந்தரி வாங்கிட்டு அப்படி போயிட வேண்டியதா? ஏன் அப்படி நிற்குங்க இன்னைக்கு பூரா முறைச்சிக்கிட்டு?
எல்லாம் அந்த நீச்சல் பட்டி உன் மவனும் பார்த்தல எரிச்சலா இருக்குட்டி. சுந்தரி புருஷன் பேரு மகேஷ்.
ஆ கரெக்டா இருக்கு. பையன் கரும்பு வாங்கிட்டு போங்க.
கொண்டாப்பா, கரும்பு மட்டும் இருக்கு, பையன் காணும்.
இந்தாங்கக்கா.
ஆ கொண்டா கொண்டா.
சரி எல்லாரும் வாங்கியாச்சு, வாங்க நடப்போம்.
நேரத்தோடி வீட்டுக்கு போகணும். வீட்டுல போயிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் சாயந்தரம் வெள்ளை அடிக்கணும். என்னமோ பொங்கல் வேலை மண்டை குடைச்சலா இருக்கும்பா. வீடு வாசல ஒதுங்க வைக்கணும், அதை இதுன்னு எடுத்து வைக்கணும். சை மொழி பிதுங்கி போயிரும்.
ஆமா, பாட்டு போட்டி, கோல போட்டி, எல்லா போட்டியும் இருக்கும். ஜாலி.
ஆமாம், தலைவரை பார்த்ததுக்கு மட்டும் போய் பேசிட்டு வந்துடணும்.
சாயந்தரம் போய் பார்த்து பேசிடுவோம்.
ஆ சரிக்கா.